அனைவருக்கும் வணக்கம். ஆன்மீக மெய்ஞான அறிவியல் யூடியூப் சேனலுக்கு தங்களை அன்புடன் வரவேற்கிறேன். எல்லாம் வல்ல குருநாதருடைய பொற்பாதத்தை வணங்கி, உலகை ஆளும் அன்னை மயான காளிதாயுடைய பொற்பாதத்தை வணங்கி இந்த காணொலியை சமர்ப்பணம் செய்கிறேன். இப்போ பார்த்துட்டு இருக்கிறது ரச சுத்தி என்று சொல்லக்கூடிய சுத்தி வகையை நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதில் ரசம் எந்த அளவுக்கு சுத்தியாக இருக்குன்னு பாருங்கள். ஒவ்வொன்றும் முறையாக நம்ம சுத்தி செய்யும் போது தான் இந்த மாதிரி ஒரு செயல்பாடு நமக்கு கிடைக்கும். படிப்படியாக சுத்தி பண்ணும்போது தான் இந்த மாதிரி ஒரு செயல்பாடெலாம் அதில் கிடைக்கும். முதல்ல மஞ்சத்தூள், உப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு ஒவ்வொன்றா நம்ம சுத்தி பண்ணி வரும்போது சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, தோஷங்கள் சட்டைகள் நீக்கும் போது அது ரொம்ப புனிதத்துவமாக மாறுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க சித்த பெருமக்கள். அப்படி செய்யும் போது நம்ம ரொம்ப பியூரிஃபையாக இந்த செயல்பாடு கிடைக்கும் நமக்கு. அதை தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. மூலிகை செயல்பாடுலேயே நம்ம சுத்தமும் பண்ணி கட்டு கலங்க ஆக்கி ரசமணி, செந்தூரங்கள், பற்பங்கள் என்ன வேணாலும் மூலிகையிலே நம்ம செய்ய முடியும். அதுக்கு உதாரணம் தான் இது ஒரு மூலிகை சாறு. இந்த மூலிகை சாறில் நம்ம வேலை பார்க்கும்போது அதிகமான நன்மைகள் கிடைக்கும் நமக்கு. ரசமணி ரொம்ப சுத்தமாக கிடைக்கும் நமக்கு. பார்க்க தண்ணி போல் தெரியும், ஆனால் இந்த மூலிகை சாறுக்கு ஒரு அபாரமான ஆற்றல் உள்ளது. சுத்தியும் ஆகும், அந்த ரசமானது கட்டும் ஆகும், வெண்ணையும் ஆகும். அப்படிப்பட்ட அற்புதமான மூலிகை இந்த மூலிகை. இதை நம்ம எப்படி அடுத்த லெவலுக்கு எடுத்துகிட்டு போகிறோம் அப்படின்றத ஒன் பை ஒன்னாக நான் சொல்கிறேன். ஏதாவது சந்தேகம்னா, விளக்கம் எதுவும் தேவைன்னா என்னுடைய நம்பருக்கு வாருங்கள். ரசமணி, ரசம், ரசமணி சம்மந்தப்பட்ட நவலோக பற்பம் சுண்ணம், நவ பாசான கட்டு சுண்ணம், சத்து மருந்து, உடல் எடை குறைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய செயல்பாடு. இந்த மாதிரி ஒரு அபூர்வமான செயல்பாடுகள் மட்டும் நேர்த்தியான செயல்பாடுக்கு ஏதாவது தேவைன்னா என்னை அழைங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.